வணக்கம் நண்பர்களே, பிரபல பின்னணி இசையமைப்பாளர் மனோஜ் கியான் அவர்களை பத்தி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். மனோஜ் கியான் அப்படிங்கிறவர் ஒருத்தர்னு சொல்லி பல பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க ரெண்டு பேரு, மனோஜ் வேற கியான் வேற. மனோஜோட உண்மையான பெயர் மனோஜ் சரண். இவர் வந்து உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவர். கியான் வந்து கியான் வர்மா, அதுதான் வந்து அவருடைய முழு பெயர். இவர் வந்து பஞ்சாபை சேர்ந்தவர். உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்தவருக்கும் பஞ்சாபை சேர்ந்தவருக்கும் எப்படி தமிழ்ல வந்து இவ்வளவு இணக்கமா பல பாடல்களுக்கு இசையமைக்க முடிஞ்சுச்சு அப்படிங்கிறது பல பேருக்கு கேள்வியா இருக்கும். அந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை சொல்ற மாதிரி இந்த வீடியோ அமைய போகுது. இவங்க இசையமைச்ச பாடல்களை நீங்க கேட்டீங்கன்னா இந்த பாடல்லாம் இவங்க தான் இசையமைச்சாங்களா அப்படின்னு சொல்லி நீங்களே வந்து பிரமிக்கிற அளவுக்கு பல பாடல்களை வந்து கொடுத்திருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் ஒலிக்க போற இந்த இசையை கேட்காதவங்களே இருக்க முடியாது. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை கிராமத்துல இருந்து சிட்டில இருந்து எல்லாருமே இந்த பாட்டை கேட்டிருப்பாங்க. இந்த பாட்டோட ஒரு சின்ன மியூசிக்கை மட்டும் இப்ப நீங்க கேளுங்க. சார் நண்பர்களே, இப்ப இந்த மியூசிக்கை கேட்டதுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த பாட்டை போட்டது இவர் தானா அப்படிங்கிறது. சரி, இவரை பத்தின முழுமையான தகவலை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். மனோஜ் கியான் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து சில படங்களுக்கு இசையமைச்சிருக்காங்க, தனித்தனியாகவும் சில படங்களுக்கு இசையமைச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இவங்க இணைந்து இசையமைத்த படங்கள் என்னென்ன அப்படிங்கிறத வந்து ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் oomai vizhigal அப்படிங்கிற ஒரு படத்துல தான் வந்து அறிமுகமாகறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு அரவிந்தராஜ் இயக்கத்துல விஜயகாந்த், அருண் பாண்டி, கார்த்திக் மற்றும் பலர் வந்து இந்த படத்தை நடிச்சிருந்தாங்க. இது முதன் முதலா திரைப்பட கல்லூரி மாணவர்கள் சார்பாக எடுக்கப்பட்ட ஒரு படம்ங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த படத்துல வந்து ஒரு பாட்டு இருக்கு. அந்த பாட்டை இலங்கை தமிழர்கள் அதிகாரப்பூர்வமற்ற ஒரு கீதமா வந்து ஏத்துக்கிட்டாங்க. அந்த பாட்டு தான் பி பி ஸ்ரீனிவாஸ் அவர்கள் பாடின இந்த பாட்டு.
தோல்வி நிலையென நினைத்தால்.
அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல மேகம் கருத்திருக்கு அப்படிங்கிற படத்துக்காக இவங்க இசையமைச்சிருந்தாங்க. இந்த படத்தை ராமநாராயணன் டைரக்ஷன் பண்ணியிருந்தாரு. இப்ப சமீப காலத்தெல்லாம் பார்த்திருப்பீங்க, நிறைய சாமி படங்கள்லாம் வந்து டைரக்ஷன் பண்ணது அவர் தான், அந்த ராமநாராயணன் தான். இந்த படத்துல பிரபு, ரேகா மற்றும் பலர் வந்து நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துக்கு நிறைய பேர் இசை இளையராஜா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இந்த படத்துக்கு இசையமைச்சது மனோஜ் கியான் இருவரும் சேர்ந்து. இந்த பாட்டை கேட்டாலே தெரியும் இந்த பாட்டு இவங்க போட்ட பாட்டு தானா அப்படின்னு சொல்லி நீங்களே பிரமிப்பா பாப்பீங்க.
அழகான புள்ளிமான்.
அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல அரவிந்தராஜ் இயக்கத்துல விஜயகாந்த், ராதா மற்றும் பலர் நடிச்ச ulavan Magan திரைப்படம். இந்த படத்தின் பாடல்கள் வந்து மனோஜ் கியான் அவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுத்துச்சு. ஏன்னா எல்லாருமே திரும்பி பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா விஜயகாந்த் வந்து ஃபுல் ஹீரோ, அதாவது ஊமை விழிகள்ல கூட வந்து ஒரு பார்ட் டைம் ஹீரோவா இருப்பாரு. இதுல வந்து பாத்தீங்கன்னா மெயின் ஹீரோ ரெண்டு ரோல் பண்ணியிருப்பாங்க. இதுல இருக்க பாடல்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா பிரம்மாண்டமா இருக்கும். அதிலும் குறிப்பா வந்து இந்த பாடலை வந்து தமிழ் திரை இசையில வந்து தவிர்க்கவே முடியாது.
உன்னை தினம் தேடும் தலைவன்.
ஆரம்பத்துல மனோஜ் கியான் அவர்கள் பண்ண இந்த மூணு படத்தினுடைய இசையை வந்து அவங்களை எங்கேயோ கொண்டு போயிடுச்சு. ஏன்னா அவங்க இசையமைத்த இந்த மூன்று படங்களுமே வந்து மிகப்பெரிய வெற்றி. அதுல வந்து வணிக ரீதியாகவும் சரி, இசை ரீதியாகவும் சரி மக்கள் உள்ளத்தை வந்து கொள்ளை உண்டுச்சு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதே வருஷத்துல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல ஆனந்த ஆராதனை அப்படிங்கிற ஒரு திரைப்படம் வந்து வெளியாச்சு. இந்த படத்தை தினேஷ் பாபு டைரக்ஷன் பண்ணியிருந்தாரு. மோகன், சுஹாசினி மற்றும் பலர் இந்த படத்தை நடிச்சிருந்தாங்க. அதுக்கு அடுத்ததா அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல பரிசம் போட்டாச்சு அப்படிங்கிற படத்துக்காக கே சோழராஜன் வந்து இயக்கியிருந்தாரு. இந்த படத்துல கார்த்திக், பாண்டியன், மாதிரி மற்றும் பலர் வந்து இந்த படத்தை நடிச்சிருந்தாங்க. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல வைராக்கியம்ன்ற ஒரு படத்துல வந்து இசையமைச்சிருந்தாங்க. இந்த படத்துக்கு வந்து கே விஜயன் வந்து டைரக்ஷன் பண்ணியிருந்தாரு. பிரபு, ராதா, சேசங்கர் மற்றும் பலர் இந்த படத்துல நடிச்சிருந்தாங்க. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல வெளிச்சம்ங்கிற திரைப்படத்தை வந்து இசையமைச்சிருந்தாங்க. இந்த படத்துக்கு சுந்தர் கே விஜயன் டைரக்ஷன் பண்ணியிருந்தாரு. கார்த்திக், ரஞ்சனி மற்றும் பலர் இந்த படத்தை நடிச்சிருந்தாங்க. அதே வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல எஸ் ஜெகதீசன் இயக்கத்துல இவர்கள் இந்தியர்கள் அப்படிங்கிற ஒரு படத்துக்கு இசையமைச்சிருந்தாங்க. இந்த படத்துக்கு ராமராஜன், லட்சுமி மற்றும் பலர் வந்து நடிச்சிருந்தாங்க. குறிப்பா சொல்லணும்னா தாம் இசையமைக்க ஆரம்பிச்ச முதல் வருடத்திலேயே கிட்டத்தட்ட ஒரே வருஷத்துல ஏழு படங்களுக்கு இசையமைச்சிருந்தாங்க. அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல பி ஆர் தேவராஜ் இயக்கத்துல senthoora poove அப்படிங்கிற ஒரு படத்துக்காக இசையமைச்சிருந்தாங்க. இந்த படத்துல விஜயகாந்த், ராம்கி, நிரோசா மற்றும் பலர் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துல இருக்கிற இந்த ஒரு பாட்டே போதும் அவருடைய இசைத்திறமை என்ன அப்படிங்கிறது எல்லாருக்குமே புரியும்.
senthoora poove இங்கு தேன் சிந்த.
அதே ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல ஆர் வி உதயகுமார் இயக்கத்துல உரிமை கீதம் அப்படிங்கிற ஒரு படத்துக்காக இசையமைச்சிருந்தாங்க. அதுல ஒரு அழகான ஒரு பாடல்.
மெல்ல மெல்ல நடந்து வந்தது பாதம்.
இந்த படத்துல கார்த்திக், பிரபு, ரஞ்சனி மற்றும் பலர் நடிச்சிருந்தாங்க. அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல எம் கே ஐ சுகுமாரன் இயக்கத்துல காதலெனும் நதி நிலை அப்படிங்கிற ஒரு படத்தை வந்து இசையமைச்சிருந்தாரு. இந்த படத்துல சங்கர், சீதா மற்றும் பலர் நடிச்சிருந்தாங்க. அதே வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இருவரும் இணைந்து இசையமைத்த கடைசி திரைப்படம் Thai Nadu.
தாய் மாமன் கைகள் பட்டு தங்கை மகன் சின்ன
அரவிந்தராஜ் இயக்கத்துல சத்யராஜ், இளவரசன், ஸ்ரீவித்யா, ஜெய்சங்கர் மற்றும் பலர் நடித்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம். இந்த படத்துல வந்த எல்லா பாடல்களுமே வந்து பெருமளவு டி எம் எஸ் அவர்களே பாடியிருந்தாரு.
நான் முதன் முதல் பாடிய பாட்டு எங்கு
பாடல்கள் எல்லாமே வந்து சூப்பர் ஹிட் அப்படிங்கிற அளவுக்கு மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது.
அதிகாலையிலாதவன் சிரிப்பு.
அடுத்ததா கியான் வர்மா. மனோஜ் அவர்களை விட்டு பிரிஞ்சு கியான் அப்படிங்கிற தன்னுடைய சிறு பெயரை கியான் வர்மா அப்படிங்கிற முழு பெயரை மாத்திக்கிட்டு அவர் இசையமைத்த முதல் திரைப்படம், அதாவது தனியாக இசையமைத்த முதல் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல என் கே விஸ்வநாதன் இயக்கத்துல வெளிவந்த Inaindha Kaigal திரைப்படம்.
அந்தி நேர தென்றல் காற்று அள்ளி தந்த.
இந்த திரைப்படத்துல ராம்கி, அருண் பாண்டி, நிரோசா, சிந்து மற்றும் பலர் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தினுடைய பாடல்கள் பெரும்பாலும் வந்து மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது.
ஆடி மாசம் பிறந்துருச்சு,
இந்த நேரத்திலேயே இந்த படம் வந்து ஆங்கில திரைப்படங்களுக்கு இணையாக எடுக்கப்பட்ட ஒரு படமா வந்து மக்களிடையே பேசப்பட்டது. அதே வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கே சிவபிரசாத் இயக்கத்துல கல்யாண ராசி அப்படிங்கிற படத்துக்கு இசையமைச்சிருந்தாரு. இந்த படத்துல கார்த்திக், ரஞ்சனி, ஜெய்சங்கர் மற்றும் பலர் நடிச்சிருந்தாங்க. அதே வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஏ அரவிந்தராஜ் இயக்கத்துல சத்தியவாக்கு அப்படிங்கிற திரைப்படத்துக்காக இசையமைச்சிருந்தாரு. இந்த படத்துல பிரபு, சோபனா, நாசர் மற்றும் பலர் நடிச்சிருந்தாங்க. அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல விஜய் கிருஷ்ணா இயக்கத்துல அண்ணன் என்னடா தம்பி என்னடா அப்படிங்கிற ஒரு படத்துக்காக இசையமைச்சிருந்தாரு. இந்த படத்துல அர்ஜுன், சிவகுமார், நிரோசா மற்றும் பலர் இந்த படத்தை நடிச்சிருந்தாங்க. இதுக்கு அடுத்ததா பந்தய குதிரை அப்படிங்கிற ஒரு படத்துக்கு இசையமைச்சிருந்தாரு. ஆனா அந்த படம் வந்து வெளியாகவே இல்லை. இதுவே வந்து இவருடைய கடைசி திரைப்படம். இதுக்கப்புறமா இவர் வந்து இறந்துட்டாரு. திரைத்துறையில கியான் வர்மா அவர்களுடைய பங்களிப்பை வந்து யாராலையும் மறுக்கவே முடியாது. ஏன்னா பல அழகான பாடல்களை கொடுத்து சென்றவர் தான் கியான் வர்மா அவர்கள்.
ஆட்டத்தின் முடிவில் ஆறடி சொந்த.
இதுக்கு அடுத்ததா மனோஜ் சரண் அவர்கள் தனியா இசையமைத்த பாடல்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சில படங்கள்ல தன்னுடைய பெயரை மனோஜ் பட்னாகர் அப்படிங்கிற மாதிரி வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இது ரெண்டுமே இவருடைய பெயர் தான். சில இடங்கள்ல வந்து மனோஜ் சரண் வந்திருக்கலாம், சில இடங்கள்ல மனோஜ் பட்னாகர் அப்படிங்க வந்திருக்கலாம். நண்பர்களே, மனோஜ் சரண் அவர்கள் தனியாக இசையமைத்த திரைப்படங்கள் என்னென்ன அப்படிங்கிறத அடுத்து நம்ம பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல பி எஸ் தரன் இயக்கத்துல வெளியேறின மிஸ்டர் பிரசாத் அப்படிங்கிற ஒரு படத்துக்கு இசையமைச்சிருந்தாரு. இந்த படத்துல நாசர், கீதா மற்றும் பலர் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தினுடைய பேப்பர்ஸ், அதாவது வால் பேப்பர்ஸ் எதுவுமே கிடைக்கல. அதனால வெறும் பேரை மட்டும் நான் இதுல மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்தா கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல விஜயச்சந்திரன் இயக்கத்துல சிறகடிக்க ஆசை அப்படிங்கிற ஒரு படத்துக்கு இசையமைச்சிருந்தாரு. இந்த படத்துல சிவகுமார், விஜயகுமார் மற்றும் பலர் நடிச்சிருந்தாங்க. அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல சி துரைபாண்டியன் அவர்கள் இயக்கத்துல ஊழியன் அப்படிங்கிற ஒரு படத்துக்கு இசையமைச்சிருந்தாரு. இந்த படத்துல அருண் பாண்டியன், வினிதா, சரத்பாபு மற்றும் பலர் நடிச்சிருந்தாங்க. அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு சி தினகரன் இயக்கத்துல சாம்ராட் அப்படிங்கிற ஒரு படத்துக்கு இசையமைச்சிருந்தாரு. இந்த படத்துல ராம்கி, வினிதா மற்றும் பலர் நடிச்சிருந்தாங்க. இதுவரைக்கும் இசை மட்டுமே அமைச்சுக்கிட்டு இருந்த மனோஜ் சரண் அவர்கள் முதன் முதலா வந்து இயக்குனர் அவதாரம் எடுத்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல கிரேசி மோகன் கதையில என்றென்றும் காதல் அப்படிங்கிற ஒரு படத்துக்கு வந்து திரைக்கதை, இசை, டைரக்ஷன் மூணையும் வந்து இவர் பண்ணியிருந்தாரு. இந்த படத்துல இருக்க பாட்டை நீங்க கேட்டீங்கன்னா தெரியும்.
போகாதே நாடோடி நண்பா போகாதே.
இது பல பேருக்கு தெரியாது. இது வந்து மனோஜ் சரண் அவர்கள் வந்து இசையமைத்த படம் அப்படிங்கிறது. இந்த பாடல்களை கேட்டதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வந்து இது புரிய வரும்.
தென்றலே என் தோளில்.
இந்த படத்துல எல்லா பாடல்களுமே ரொம்ப அழகா போட்டிருப்பாரு. இவர் வந்து டைரக்ஷன் பண்றதுக்கு உந்துதலா இருந்தது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆபாவாணன். ஆபாவாணனோட பணியாற்றும் போது டைரக்ஷன் சம்பந்தமான பல விஷயங்கள் அவர் வந்து கத்துக்கிட்டாரு. அதன் அடிப்படையிலேயே இந்த படத்தை வந்து இவர் டைரக்ஷன் பண்ணியிருந்தாரு. என்றென்றும் காதல் இந்த படத்துல விஜய், ரம்பா, ரகுவரன், பானுபிரியா மற்றும் பலர் நடிச்சிருந்தாங்க.
சல்லக்கு சல்லக்கு சங்
இவர் இயக்கிய இரண்டாவது திரைப்படம் இரண்டாயிரத்துல வெளியேறின குட்லக் அப்படிங்கிற ஒரு திரைப்படம். இந்த படத்தை வந்து இவரே இயக்கி இசையமைத்து தயாரிச்சிருந்தாரு.
காதல் செய்யும் காதலர்க்கெல்லாம் காதல் தேடும் மாட.
இந்த படத்துல பிரசாந்த், ரியாசன், ரகுவரன், விவேக் மற்றும் பலர் நடிச்சிருந்தாங்க. இவருடைய இயக்கத்துக்கு பெரும் வழிவகை செய்த படங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா oomai vizhigal, ulavan Magan, senthoora poove, Inaindha Kaigal, அண்ணன் என்னடா தம்பி என்னடா. இந்த படங்கள்லாம் வந்து ஆபாவாணனோட சேர்ந்து பயணிச்சதன் விளைவாதான் இவருக்கு இயக்கம் சம்பந்தமான பல விஷயங்களை வந்து கத்துக்கிட்டு தான் ஒரு இயக்குனரா அவதாரம் எடுக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய உந்துதலா இருந்துச்சு. சார் நண்பர்களே, மனோஜ் கியான் அவர்களை பத்தின முழு தகவல்களையும் இந்த வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம். உங்களுக்கு வந்து அவங்கள பத்தின தகவல்களையும் அவங்க இசையமைத்த பாடல்கள் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா இருந்திருக்கும். நீங்க இன்னும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறந்துடாம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரியான சினிமா சம்பந்தமான பல தகவல்களை அடுத்தடுத்து நம்ம வீடியோவில் நீங்களும் பார்த்து ரசிக்கலாம். நன்றி நண்பர்களே. மீண்டும் இன்னும் சினிமா சம்பந்தப்பட்ட பல அரிய தகவல்களோட உங்களை நான் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.